ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் கற்றது மசாலா காம்போ வந்து லாஸ்ட் மந்த் நான் வாங்கியிருந்தேன். ஒரு தடவை ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா, கோல்டு காயின் வேறு கொடுத்துருந்தாங்க. சரி, நம்மளுக்கும் லக் இருக்கான்னு பார்ப்போம். நம்மளுக்கு எப்படியும் தௌசண்ட் ருபீஸ் நம்ம பே பண்ணுறோம், அதுக்கேற்ற பொருள் வந்துடுது. திரும்ப கிடச்சதுனா லாபம் தானே அப்படின்னு நினச்சிட்டு வாங்கினேன். ஸோ மசாலா எதுவுமே நானும் ட்ரை பண்ணல. ரோஜா கொழுக்கந்து, அந்த புளியோதரை மிக்ஸ், ஊறுகாய் அதெல்லாம் ட்ரை பண்ணியிருந்தேன், நல்லா இருந்தது. இதில் அவங்க எவ்வளோ தூரம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா எனக்கு வந்த டோக்கன் நம்பர் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி அஞ்சுனா அப்போ நம்மளுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி அஞ்சு டோக்கன் போயிருக்குன்னு வைங்களேன். ஆயிரரூவான்னு வச்சாலும் இருபது லட்ச ரூபா கிட்ட உங்களுக்கு வந்து இது பிஸ்னஸ் ஆகிருக்கு. ஸோ நல்ல இதாகிட்டுருக்கு. ஸோ அதுவும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நல்லா போயிட்டுருக்கு, நல்லா பண்ணுறாங்க. நம்மளுக்கு மற்ற மசாலா எதுவுமே நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணலை, அதனால தெரியல. மற்றபடி நான் ஓப்பன் பண்ண எல்லாமே நல்லா இருந்தது. Thank you for வாட்சிங். Thank you.